மதுரையில் சாதி மதங்களை கடந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆயுத பூஜை கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுடன் நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
ஆயுத பூஜையை முன்னிட்டு மதுரை மாட்டுத்தாவணி ஆட்டோ சங்கத்தின் சார்பாக வெகு விமர்சையாக இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இக்கொண்டாட்டம் எப்படி இருக்கிறது என்பது குறித்து பேசுவதற்காக நம்மிடையே இச்சங்க தலைவர் சத்தியமூர்த்தி இருக்கிறாங்க. அவங்ககிட்ட பேசலாம். இந்த ஆயுத பூஜையை முன்னிட்டு எப்படியெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கீங்க? இப்போ
ஆயுத பூஜை என்பது வந்து ஒரு பொது திருவிழா. அதாவது பல திருவிழாக்கள் இருக்குது. அந்த திருவிழாக்களில் எங்களுக்கு ஆட்டோ சங்கம் திருவிழான்னா இது ஆயுத பூஜை தான். இந்த ஆயுத பூஜைன்றது வந்து ஜாதி மதம் இனம் இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு சிறப்பான திருவிழாவை சந்தோஷமாக கொண்டாடி இருக்க இந்த தருணத்தில் நாங்கள் அந்த ஆயுத பூஜையை நல்வாழ்த்துக்கள் சொல்லி நல்லா பெருமைப்படுறோம். இந்த ஆயுத பூஜை
மிக முக்கியமாக ஆட்டோ சங்கத்துக்கும் ஆயுத பூஜைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குது. 24 மணி நேரம் உங்கள் உழைப்பு இருக்குது.
ஆமாம்,
இருந்தால் அந்த ஆயுத பூஜை வருஷத்தில் ஒரு நாள் நீங்கள் பயன்படுத்துகிற ஆட்டோக்காக ஒரு விழா அப்படின்னு கொண்டாடுறது எவ்வளோ பெருமையாக இருக்குது.
அது ரொம்ப இது நீங்கள் சொன்ன மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் பல பல திருவிழாக்கள் இருந்தாலுமே எங்களுக்குன்னு ஒரு 24 மணி நேரம் செயல்படக்கூடிய ஆட்டோ வந்து இந்த தொழில் வந்து 24 மணி நேரம். ஒரு அரசாங்க தொழிலாக இருந்தாலும் சரி, பல தொழிலாக இருந்தாலும் 8 மணி நேரம் தான் உழைப்பு. எங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் எப்போ கூப்பிட்டாலும், இரவு பகல் எந்த நேரத்தில் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் உழைக்க தயாராக இருக்கோம். உழைப்புன்றது எங்களுக்கு வந்து ஒரு ஊதியத்துக்காக மட்டுமில்லை, சேவைன்ற ஒரு எண்ணத்துக்காகவும் பல தரப்புப்பட்ட உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காகவும் நாங்கள் செய்கிறோம். முக்கியமாக வந்து இன்கம் வருவாய், அவங்கவுங்க குடும்பத்தை நல்ல முறையில் சிறப்பாக செய்கிறதுக்கு இந்த ஆட்டோ தொழில் ரொம்ப பெருமையாக இருக்குது.
இவர்களை பொறுத்தளவுக்கு ஜாதி பேதமற்ற ஒரு சமத்துவ விழாவாக இந்த ஆயுத பூஜையை கொண்டாடி வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் திருப்பதியுடன் செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன், News 7 Tamil, Madurai.